மிஷின் வச்சு தெளிவா வச்சு பாக்குற மாதிரி ஒரு மிஷின் இருக்கணும். அது சப்போர்ட்டுங்கிறாங்க. இவங்களும் நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க. கடவுள்கிட்ட தான் கேட்கணும்னா அப்புறம் எதுக்கு hospital தேடி ஒவ்வொருத்தரும் நம்ம வர்றோம்? உள்ள வந்து டாக்டர் வந்து ரெண்டு முக்கால்வாசி வந்து கல்லூரி இதுக்குள்ள இருக்காங்களா, அவங்க ட்ரைனிங் டாக்டர் தான் இருக்காங்க. ஒன்னு ரெண்டு பேர் மட்டும்தான் அப்பப்ப வந்து வர்றாங்க, டக்குன்னு வர்றாங்க போறாங்க. நாங்க உட்காந்துருந்து உள்ள பாத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு இதுன்னா கூப்பிட்டா வந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு டாக்டர் சொல்றாங்க, இன்னும் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, அப்புறம் அப்படி வர்றாங்க.
கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் குழந்தை பிறந்த ஓரிரு நாட்களுக்குள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. பயிற்சி மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டதால் தான் பெண் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கரூர் மாவட்டம் முத்தக்கவுண்டன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கோவையில் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் யோகப்பிரியா என்பவருக்கும் கடந்த ஆண்டு திருமணமான நிலையில் கருவுற்று இருந்தார். அவரது கிராமத்திற்கு அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முறையாக சோதனைக்கு சென்று வந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி பிரசவ வலி ஏற்பட்டதால் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பனிக்குடம் உடைந்து விட்டதால் அறுவை சிகிச்சை செய்தாவது குழந்தையை எடுக்கும்படி பெற்றோர் பணியிலிருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களிடம் முறையிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உறவினர்களை திட்டிய செவிலியர்கள் நார்மல் டெலிவரிக்காக காத்திருப்பதாக சொல்லியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி அப்பெண்ணிற்கு ஆபரேஷன் மூலம் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தை பிறந்த சில மணி நேரத்திற்கு பிறகும் இரத்த ஓட்டம் நிற்காததால் கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை மூலம் நீக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறியதாகவும், அதனைத் தொடர்ந்து கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்பட்ட நிலையிலும் இரத்தப்போக்கு நிற்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் யோகப்பிரியா உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து அங்கு வந்த உறவினர்கள் தங்களது மகளுக்கு பயிற்சி மருத்துவர்கள் மூலம் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகவும் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கூறி கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக பசுபதிபாளையம் காவல் நிலையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மிஷின் வச்சு தெளிவா வச்சு பாக்குற மாதிரி ஒரு மிஷின் இருக்கணும். அது சப்போர்ட்டுங்கிறாங்க. இவங்களும் நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க. கடவுள்கிட்ட தான் கேட்கணும்னா அப்புறம் எதுக்கு hospital தேடி ஒவ்வொருத்தரும் நம்ம வர்றோம்? பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து நான் பல்ஸ் பார்த்தேன். பல்ஸ் அப்போதைக்கு இருந்துச்சு. சாயந்தரம் ஆப்ரேஷன் பண்ணி மறு ஆப்ரேஷன் பண்றதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் நான் கேட்டேன் இந்த டாக்டர்கிட்ட, எது எதுக்கு முன்னாடி வந்து ரத்தம் இவ்வளவு போச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணது இல்லாம அதாவது ரெண்டு பக்கம் டியூப் போட்டு ஃபுல்லா ரத்தம் போயிட்டே இருக்குது, ஸ்டாப் பண்ண முடியல. அவ்வளவு ரத்தம் எப்படின்னா எப்படி போகுங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம உள்ள இருக்கிற நரம்புல வந்து அதாவது பெருசு பெருசா இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா, அதை மட்டும் தான் தையல் போட்டு இது பண்ண முடியுமா, சின்ன சின்னதா இருக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு தெரியாது, அது வழியா வந்து லீக்கேஜ் ஆகலாம் அப்படின்னாங்க. அப்படி லீக்கேஜ் ஆனா அந்த அளவுக்கு ஃபோர்ஸா லீக்கேஜ் ஆகும் அவங்களுக்கு ரத்தங்கிறது. இது எல்லாத்துக்கும் கேட்க வேண்டிய கேள்வி தானே. சின்ன சின்ன இது கண்ணுக்கு தெரியல, பெருசா இருக்கிறது தையல் வச்சு அடைச்சிட்டாங்க.
ஃபைனலாக என்ன
தையல் அடிச்சு அடைச்சுமே இந்த சின்னதுல அவ்வளவு தையல் ரத்தம் போகுமா?
குழந்தை ஏதோ சொன்ன எது பண்ணாங்க?
குழந்தை குழ- குழந்தைய வந்து காமி காமிக்கல.
குழந்தை இப்போ வரைக்கும் இனிமே கண்ணு.
அன்னைக்குமே சாயந்தரம் நாங்க இது பண்ணங்காட்டி எங்களுக்கு கூப்பிட்டாங்க. ஒருத்தர் தான் காமிச்சாங்க. ஒருத்தர் கா- காமிச்சப்போ குழந்தை உள்ள ஆக்டிவா தான் இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கும் வந்து மஞ்சக்காமலை இருக்கு நாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து மூளை இங்க வந்து ரத்த கசிவு இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ரத்தம் அப்புறம் அடுத்த நாள் எடுத்தாங்கன்னா வந்து வே- ரத்த வெள்ளையணுக்கள் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் அதாவது வந்து க- அப்போ க- அம்மா கொஞ்சம் நார்மல் நிலைக்கு வந்தாங்க, கண்ணை திறந்து பார்த்தாங்க, அது வரைக்கும் நல்லா இருக்குனாங்க. இப்ப இன்னையில இருந்து என்ன சொல்றாங்கன்னா உப்பு சத்து கம்மியா இருக்கு, சுகர் கம்மியா இருக்குது, ரத்தத்துக்கு ரத்தம் மூளைக்கு ரத்தம் போகல, ரத்தம் ஏத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எத்தனை இது ஒவ்வொன்றும் சொல்லிட்டே இருப்பாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் பாக்குறவங்களுக்கு அன்னைக்கு தெரியாதா என்ன பிரச்சனைன்னு? ஒன்னா ஒரடியா பாக்குறப்ப எதுவும் தெரியாதா உங்களுக்கு? ஒவ்வொன்னா எப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்னா ஒவ்வொரு இது எப்படி சொல்லிட்டே இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல என்ன பண்றாங்கன்ட்டு.
முறையா ட்ரீட்மெண்ட் அளிக்கிற அளிக்கிறாங்களா இங்க அளிக்கிறது இல்லையா?
உள்ள வந்து டாக்டர் வந்து ரெண்டு ம- முக்காவாசி வந்து க- கல்லூரி இதுங்க இருக்காங்களா, அவங்க ட்ரைனிங் டாக்டர் தான் இருக்காங்க. ஒண்ணு ரெண்டு பேர் மட்டும்தான் அப்பப்ப வந்து வர்றாங்க, டக்குன்னு வர்றாங்க போறாங்க. நாங்க உட்காந்துருந்து உள்ள பாத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு இதுன்னா கூப்பிட்டா வந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு டாக்டர் சொல்றாங்க, இன்னும் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, அப்புறம் அப்படி வர்றாங்க, அப்படிதான் வர்றாங்க பாக்குறாங்க.